ஜோதிட ஆய்வாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திர பொருத்தம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் வம்ச விருத்தி வாரிசு உண்டா? பெண் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து ஆண் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது பெண் நட்சத்திரத்துல இருந்து ஆண் நட்சத்திரம் நாளா வந்தா மகேந்திர பொருத்தம் இருக்கு. 2 3 4, தென் 5 6 7 பொருத்தம் இருக்கு. தென் 8 9 10 பொருத்தம் இருக்கு. தென் 11 12 13 பொருத்தம் இருக்கு. 14 15 16 பொருத்தம் இருக்கு. 17 18 19 பொருத்தம் இருக்கு. 20 21 22 பொருத்தம் இருக்கு. 23 24 25 பொருத்தம் இருக்கு. ஜோதிடரே தேவையில்லை சார், நீங்களே ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கூட்டல் வாய்ப்பாடு, அவ்வளவுதான் திருமண பொருத்தம் அப்படின்றது. 12 கட்டம் தேவையில்லை. அடிஷனலா ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இந்த 12 கட்டத்தையே 2 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. அகம் புறம், 6 கட்டம் அகம், 6 கட்டம் புறம். அதாவது ஒரு மனிதன் சார்ந்த அகவாழ்க்கை மற்றும் புற வாழ்க்கை. இந்த குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, வாரிசு உண்டா, அகவாழ்க்கை சம்பந்தமான கட்டங்கள்ல வந்துடும். அதெல்லாம் கன்சிடர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பெண் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து ஆண் நட்சத்திரத்தை கன்சிடர் பண்ணா போதும். ஜஸ்ட் கூட்டல் வாய்ப்பாடு. ஜோதிடம் என்ற வானியல் அறிவியல் இன்னைக்கு ஏட்டுச்சுரக்காய் அளவுல மட்டுமே இருக்கு. பின்னால கருத்து வேறுபாடு, பிரிவு, சிதைவு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கச்சேரி, கேஸ், எக்ஸட்ராஸ் எக்ஸட்ராஸ் எல்லாத்துக்குமே இந்த பொது பொருத்தங்கள் தான் காரணம். 5 நிமிஷம் 2 நிமிஷம் இந்த பொது பொருத்தங்கள் தான் காரணம். சரி, இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கங்க. மனித உடலானது இயற்கை செல்களால் கட்டமைக்கப்பட்டது. இருக்கக்கூடிய செல்கள்லயே மிக சிறிய செல்லுன்னு பார்த்தா உயிரணு தான். இருக்கக்கூடிய செல்கள்லயே மிகப்பெரிய செல் அப்படின்னு பார்த்தா கருமுட்டை தான். அதுலயே மோனோசைகாட்டிக், டைசைகாட்டிக்னு எவ்வளவோ இருக்கு. சயின்ஸ் பிஹைண்ட் அஸ்ட்ராலஜி, அறிவியலா சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த 12 கட்டம் 9 கிரகங்கள்ல அடக்கம். இதுதான் உண்மை. ஜோதிடம் ஏட்டுச்சுரக்காய் அளவே இருக்கு, ஆனா அது வானியல் சார்ந்த ஒரு அற்புதமான அறிவியல். சரி, சப்ஜெக்டுக்கு வருவோம். மனித உடலானது இயற்கை செல்களால் கட்டமைக்கப்பட்டது. இந்த செல்ஸ் ரிலேட்டடா சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இதுக்கு காரணமான கிரகம் குரு. மேல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் மட்டுமே ஒரு விஷயத்துக்கு முழு பொறுப்பு ஏற்காது. மேஜர் பார்ட் குரு. அடிஷனலா அதற்கு சப்போர்ட் செய்யக்கூடிய, அதற்கு எதிர்ப்பதம் நெகட்டிவ் செய்யக்கூடிய கிரகங்கள்னு இருக்கு. அது போலவே அகவாழ்க்கை 6 கட்டம், அதாவது லக்னம் 1 1 3 5 7 9 11, இந்த 6 கட்டங்களும் அகவாழ்க்கை காரணிகளை உள்ளடக்கிய கட்டங்கள். ஒவ்வொரு கட்டங்களும் ஒன்றை ஒன்று அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு ஊக்குவிக்கும். அதன் அடிப்படையில பக்காவா டிசைன் செய்யப்பட்டு அகவாழ்க்கை காரணிகள், புற வாழ்க்கை காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க அடக்கி வச்சிருக்காங்க. ஒரு கட்டம் இயங்கும் பொழுது மற்ற 11 கட்டங்களும் இயங்கும். சோ இந்த ஒரு சப்ஜெக்டை ஊக்குவிக்கக்கூடிய மற்ற அகவாழ்க்கை கட்டங்களுக்கும் பார்ட்டிசிபேஷன் இருக்கு. கன்சிடர் செய்ய வேண்டிய கட்டங்கள் இருக்கு, கன்சிடர் செய்ய வேண்டிய கிரகங்கள் இருக்கு. பொது பொருத்தங்கள். ஆஃப்டர் மேரிடு பின் விளைவுகளை சந்திக்க வேண்டாம்.
மேல ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண விரும்புறேன். ஏறத்தாழ 4-5 வருஷமா சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். கடந்த சில பதிவுகள்லையும் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். பிறந்த கால ஜென்ம நட்சத்திரத்திற்கும் திருமண காலகட்டத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. ஜாதகத்தில் நிற்கும் சந்திரன், சந்திரன் என்ற ராசி, சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பிறப்பு நேரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஜெராக்ஸ். ஒரு குறிப்பிட்ட வருடம், மாதம், டேஸ் முடிஞ்சதுன்னா அந்த ஜென்ம நட்சத்திரம் அதனுடைய வாய்தா காலம் முடிஞ்சு போயிடும். ஜாதக நோட்டில் எழுதியிருப்பாங்க, கர்ப்ப செல் போக மீதம் தசா இருக்கு. இருக்கக்கூடியதுல ஷார்ட், ரொம்ப சின்ன தசா சூரியன் 6 வருஷம், மேஜர் பார்ட் சுக்கிரன் 20 வருஷம். பரணிபூரம் பூராடம் சுக்கிரன் நட்சத்திரங்கள்ல முதல் பாதத்துல பிறந்திருந்தாலும் 19 வருஷம் 11 மாசம் 29 நாள்ல ஜென்ம நட்சத்திரத்தின் வாய்தா காலம் முடிஞ்சு போயிடும். சுக்கிரன் நட்சத்திரத்திற்கு பிறகு சூரியன் நட்சத்திரம் கர்ப்பசெல் போக சுக்கிரன் தசா இருக்கு. இந்த 19 வருடம் 11 மாதம் 29 நாட்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட வருடங்கள், மாதங்கள், டேஸ் கவுண்ட் பண்ணி எழுதியிருப்பாங்க, அவ்வளவுதான். அதன் பிறகு அதன் அர்த்தம் என்ன? மீதம் மீன்ஸ் பேலன்ஸ். சூரியன் தசா ஸ்டார்டிங், that's all. ஜோதிடம் வானியல் சார்ந்த அற்புதமான அறிவியல். ரொம்ப சிம்பிளா ஏட்டுச்சுரக்காய் அளவுல இருக்கு. முழுமையாக ஆண் பெண் இருபாலரின் கர்மா பலன்கள் ஆராயப்படுவதில்லை. பொது பொருத்தங்கள் வகையில் மட்டுமே திருமண பொருத்தங்கள் செய்யப்படுகிறது. இன்றைய காலகட்டத்திற்கு இந்த பொது பொருத்தங்கள் ஒத்து வராத விஷயங்கள். பொது பொருத்தங்கள் ஆஃப்டர் மேரிடு பின் விளைவுகளை சந்திக்க வேண்டாம். ஓகே, மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.